அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. இந்த 9 அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உங்கள் அருகிலேயே இருக்கிறார். உங்களுக்கு கிருஷ்ணரை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த சேனலை இப்போதான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. பிரபஞ்சத்தில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே கண்டிப்பாக கடவுள் இருக்கார். நாம தான் ஏதாவது கஷ்டம் வரும்போதும் கோபம் வரும்போதும் கடவுள் எனக்கு நல்லதே செய்யறதில்ல, கடவுள் எனக்கு கருணையே காட்டுறதில்ல, கடவுள் என் பக்கத்திலேயே இல்லை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லுவோம். ஆனால் கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருக்கிறார். நமக்குள்ள அமானுஷ சக்தி இருக்கு, நமக்குள்ள தெய்வீக சக்தி இருக்கு. பகவான் கிருஷ்ணருடைய அருளும் அனுக்கிரகமும் நம்மக்கிட்ட இருக்கு அப்படின்னா இந்த 9 அறிகுறிகள் கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கும். அதுல முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு செயலை செய்யும் போதும் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி அந்த செயலை நான் செஞ்சே தீருவேன். எனக்கு அதனால என்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி அதை நான் ஆரம்பிச்சிட்டேன், அதை நான் ஆரம்பிச்சபடி நல்லபடியா நான் முடித்து காட்டுவேன். அதனால தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி நான் செய்வேன் அப்படிங்கிற மனம் உங்களுக்கு இருந்தா கண்டிப்பா பகவான் கிருஷ்ணரின் அருளை பெற்றவர் தான் நீங்க. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களை பற்றி புறம் பேசாம இருக்கிறது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் யாரையாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவன் அப்படி, அவன் இப்படி, அவன் அவன் கூட போயிட்டான், இவ கூட போயிட்டான், அவங்க வீட்டில் அந்த பிரச்சனை, அவ புருஷன் சரியில்லை, அவ பொண்டாட்டி சரியில்லை, அந்த குடும்பத்தில் அவன் பிள்ளை ஒரு குடிகாரன், அவன் வீடு ஒரு தரித்திரமான குடும்பம், அவன் வீட்டில் காசு பணம் கிடையாது, நல்ல வேலைக்கு போக மாட்டான்னு அடுத்தவங்களை பற்றி ஏதாவது ஒரு வகையில் புறம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி சொல்லாம அடுத்தவர்களை பற்றி கேவலமாக எண்ணாதவன் உடன் கண்டிப்பாக பகவான் கிருஷ்ணர் கூடவே இருப்பாரு. மூன்றாவது, கடவுள் மீது அதீத பக்தி. 2 வகையான மக்கள் இருப்பாங்க. துன்பம் வரும்போது மட்டும்தான் பிரார்த்தனை செய்வாங்க, மந்திரம் சொல்லுவாங்க, கடவுளை தேடி ஓடுவாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போட்டுமா, முருகனை கும்பிடட்டுமா, பெருமாளை கும்பிடட்டுமா, நான் ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன் அதை நிறைவேற்றணும் அப்படின்னு கஷ்டம் வரும்போது தான் ஓடுவாங்க. சந்தோஷமா இருக்கும்போது, நல்ல ஒரு இடத்துல பொசிஷன்ல இருக்கும்போது கடவுளை தேடவே மாட்டாங்க. அப்படி இல்லாம எல்லா நாட்களுமே கடவுள் மீது பக்தியா இருக்கிறவங்க கிட்ட கிருஷ்ணர் கூடவே இருப்பாரு. அவங்க சாதாரண மனிதர்களும் கிடையாது. அடுத்தது, புண்ணிய செயல்களை செய்பவன், நல்லதே செய்யறது, கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறவங்க, தான தர்மம் கொடுக்கறவங்க, அது மாதிரி இல்லாதவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யறது.
ஒருவர் கஷ்டப்படும் போது அதை பார்த்து சிரிக்காம உங்க கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அறிவுரை செய்யறது, புண்ணிய செயல்களை செய்வோன் பக்கத்துல கண்டிப்பா பகவான் கிருஷ்ணர் இருப்பார். அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்றவர்களை பயன்படுத்தாதவன், தன்னுடைய வேலைக்காக அடுத்தவங்களை யூஸ் பண்ணாதவங்க யாரோ அவங்க கூடவே தெய்வம் இருக்கும். அவங்க சாதாரணப்பட்ட மனுஷங்களே கிடையாது. தன்னுடைய தேவைக்காண்டி இன்னொருத்தரை யூஸ் பண்றது, தன்னுடைய வேலைக்காக இன்னொருத்தரை யூஸ் பண்றது, அதை செய்யாம இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பா தெய்வ சக்தி இருக்கும். ஆறாவது, சில நேரங்கள்ல சில விஷயங்கள் தோணும், இது எனக்கு ஏற்கனவே நடந்த மாதிரி இருக்கு, இதே மாதிரி ஒரு சம்பவத்தை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ள தோணும். அது மாதிரி எனக்கு இதை நான் பேசுனா இதுக்கப்புறம் எனக்கு இந்த பிரச்சனை வரப்போகுது, அதனால் நான் பேசாம இருக்கிறது நல்லது. இந்த இடத்துக்கு நான் போனா இன்னைக்கு எனக்கு இதனால விளைவுகள் ஏற்படும், அதனால நான் அந்த இடத்துக்கு போகாம தவிர்க்கிறது நல்லதுன்னு தோணுது பாத்தீங்களா? முன்கூட்டியே உணரக்கூடிய அந்த தன்மை இருப்பவன் சாதாரண மனிதன் அல்ல, அமானுஷ்ய சக்தியை பெற்ற ஒரு மனிதன். தனக்கு வரக்கூடிய ஆபத்தை முன்னாலே ஒருத்தனால உணர முடியுது அப்படின்னா அவன் பக்கத்திலேயே பகவான் கிருஷ்ணர் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஏழாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூங்கும் போது, விழித்திருக்கும் போது, வேலை செய்யும் போது, கனவிலும் கூட சங்கோலி, இனிய கீதங்கள், பறவைகளின் ஒலி, கடல் அலையின் சத்தம், அருவிகளின் சத்தம், இத மாதிரி சத்தங்கள் கேட்கறது, நல்ல வாசனைகளை உணர்வது, மல்லிகை வாசம், அத மாதிரி நல்ல பத்தியோட வாசம், சாம்பிராணி புகையோட வாசம், இத மாதிரிலாம் யாருக்கு அடிக்கடி ஃபீல் ஆகுதோ, விபூதியோட வாசம், சந்தனத்தோட வாசம், தாளம்பூ வாசனைன்னு நல்ல ஒரு வாசனையும் இனிமையான சத்தங்களும் இனிமையான கனவுகளும் யாருக்கு அடிக்கடி வருதோ அவங்களும் சாதாரண மனிதர்கள் அல்ல, தெய்வத்தின் முழு அருளை பெற்றவர்கள். எட்டாவது, பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்த நேரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த நேரம். எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு உங்க குலதெய்வத்தை வழிபட்டு பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். அப்படிப்பட்ட அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல யாருக்கு தானா முழிப்பு தட்டுதோ, அலாரம் வச்செல்லாம் எந்திரிக்க கூடாது, தானா முழிப்பு தட்டணும், தூக்கத்திலிருந்து விழிக்கணும், அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக விழிக்கணும். ஒரு சிலர்லாம் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியாவது முழிச்சிடணும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா யாருக்கு தானா பிரம்ம முகூர்த்த நேரத்துல நல்லா ஃப்ரெஷ்ஷாக முழிப்பு தட்டுதோ அவங்க பக்கத்திலேயே பகவான் கிருஷ்ணர் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு இருப்போம். ஆனால் வாசலில் விட்ட செருப்பு மேலே தான் நம்ம ஞாபகம் இருக்கும். கடவுளே என் செருப்பை காப்பாற்றி யாராவது தூக்கிட்டு போயிடக்கூடாது, கடவுளே என் பைக்கை யாராவது தூக்கிட்டு போயிடக்கூடாது, பைக் சாவி வச்சுட்டு வந்துட்டேனோ, வீட்டில் சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டு வந்தேனான்னு தெரியலையே, பக்கத்து வீட்டுக்காரங்க வரேன்னு சொன்னாங்களே, பஸ்ஸை விட்டுருவனோ, இதை மாதிரியெல்லாம் இல்லாமல் வழிபாட்டின் போது, அதை மாதிரி மந்திரங்கள் சொல்லும் போது, அதை மாதிரி கோவிலில் அபிஷேகங்கள் நடக்கும்போது அதை நம்ம பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? அந்த நேரங்களின் போது எந்த சிந்தனையும் இல்லாமல் வழிபாட்டில் மட்டுமே யாருக்கு முழு கவனமும் இருக்கோ அவங்க பக்கத்திலேயே பகவான் கிருஷ்ணர் இருக்காரு. இந்த 9 அறிகுறிகள் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா, என் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை இருக்குங்க, அந்த பிரச்சனை இருக்குங்க, அதெல்லாம் பற்றி நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்கள் பக்கத்திலே கடவுள் இருக்கார், கண்டிப்பாக உங்களை காப்பாற்றிடுவார். நீங்கள் கவலைப்படவே வேண்டியதில்லை. இதில் ஏதாவது இல்லையா, அதை வர வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து பண்ணுங்க. வாழ்க்கையில நிச்சயமா ஜெயிக்க முடியும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நாளை மறுதினம் ஸ்கூல் திறக்க இருக்கு. நிறைய பேர் நிறைய குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்விக்கான உதவிக்காக நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. உங்களால் முடிந்தால் உதவ மனம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி முழுமையான தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதன் பிறகு விருப்பம் இருந்தால் நீங்கள் உதவி செய்யுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் mahaperiyava அருளால நல்லதே நடக்கட்டும்.